தென்காசி சங்கரன் கோயிலுக்கு வருகை புரிந்து சாமி கும்பிட்ட வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் அதிவிரைவாக நடைபெறுகிறது என்றும் சரியாக பணிகள் நடைபெறவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்ல, திமுக ரவுடிகளின் ஆட்சி என்றும் அவர் அதிரடியாக கூறினார்.
சங்கரன் கோயில், சங்கர நாராயணார் கோயில்ல கும்பாபிஷேகத்திற்காக தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. நாங்க வந்து கோயில்ல நுழைஞ்சதுல இருந்து தரிசனம் செய்யற வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய பக்தர்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் வேலைகளை முழுதாக முடிக்காமலேயே கும்பாபிஷேக தேதியை குறித்திருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல வந்து பணிகள் நிறைவுறாமல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆவணி மாதம் தேய்பிறையில இந்த தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெரிய மன வருத்தத்தை அளிக்கிறது. அரசு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்கள் சொல்ல வேண்டும் என என்னிடம் சொல்லினார் சொன்னாங்க. வழக்கமா ஆன்மீக விஷயங்கள்ல எது நல்ல நாள், எது எந்த ஒரு விசேஷம் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றது அரசியல்வாதிகளுக்கு தெரியாது. ஆனாலும் பக்தர்கள் மற்றும் கோயிலுடைய அன்பர்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கும் என்றால் அரசு அதில் எந்தவித வீண் பிடிவாதம் பிடிக்காமல் அதை பரிசீலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில், நிறைய மூலிகை ஓவியங்கள் வந்து அங்கங்க நம்ம வந்து பார்க்க முடியுது. அது விதானங்கள்ல சரி, சுவர்கள்ல சரி, அந்த ஓவியங்கள்ல கூட புதுப்பிக்க முடியாம திருப்பி ஒரு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் அப்படிங்கறத எதுக்காக கோயிலை வந்து திருப்பியும் சீரமைச்சு அதுல வர்ணங்கள் எல்லாம் பூசி அதுக்கு மீண்டும் ஒரு புத்து ஒரு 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 புத்து ஒளி கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறது தான் கும்பாபிஷேகம். அது ஆன்மீகத்துல அந்த சக்தியை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அது பூஜை பண்ணி, ஆனா அரையும் குறையுமாக கோயிலோட பணிகள் நிறைவேறாமல் இதை செய்வது என்பது இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் சரி, மாநிலத்தினுடைய முதல்வரும் சரி, மாநிலத்தோட முதல்வருக்கெல்லாம் இதுல எல்லாம் எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதனால மாநிலத்தோட முதல்வர் அவருடைய துணைவியாரிடம் கேட்டு ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது முழுமையான பணிகள் எப்படி நிறைவுற்று இருக்க வேண்டும் என்பதையாவது அவர் புரிந்து கொண்டு இந்த பக்தர்களுடைய கோரிக்கையை அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மேடம், திமுக ஆட்சியில தான் அதிக அளவுல கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படிங்கிற திமுக
சட்டப்பேரவையில கூட அது ஒவ்வொரு முறையும் திராவிட மாடல் ஆட்சியில நாங்க இத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், இத்தனை கோயிலை நாங்க புனரமைச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருமையை சொல்றாங்க. ஆனா இதுல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கோயில் கும்பாபிஷேகம் இதனோட செலவுல எத்தனை வந்து அரசு கொடுக்குது, எத்தனை உண்டியல் காணிக்கையில இருந்து எடுத்து பண்றாங்க, எத்தனை வந்து கோயிலுடைய பக்தர்கள் வந்து அந்த நன்கொடையா கொடுத்து அந்த கோயிலோட பணிகளை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான கோயில்கள் அந்த கோயிலுடைய பக்தர்களுடைய நன்கொடையினாலதான் இத்தனை குடமுழுக்கும் இத்தனை தூரம் அதனால அதற்கு அந்த கோயிலுடைய புனருத்தாரண பணிகள் எல்லாமே அதுலதான் நடக்குது. அதனால தமிழகம் என்பது கோயில், பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து இது நம்ம கோயில் நம்ம கோயில்னு பாக்குறதாலதான் இன்னைக்கு இவங்க இந்த கணக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, இத்தனை கோயில்ல நாங்க பண்ணிருக்கோம் செஞ்சிருக்கோம்னு. இதையெல்லாம் அரசாங்கம் முன்னிருந்து அவர்களே செலவழித்து அல்லது அவர்கள் முயற்சி எடுத்து பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா நூற்றுக்கு ஐந்து சதவீத கோயில்ல கூட அது கிடையாது. மீதி எல்லாமே எங்களோட கோயில் பழசாயிடுச்சு, கும்பாபிஷேகம் பண்ணோம். இன்னும் நிறைய இடங்கள்ல கும்பாபிஷேக செலவுகள் கோயிலோட அத்தனை குடமுழுக்கு விஷயங்களையும் ரெடி பண்ணி நாங்க எல்லாம் பணம் கொடுத்து நாங்க பண்ணிக்கிறோம், நீங்க தேதியை மட்டும் கொடுங்கன்னு சொன்னா கூட அதுல கூட அரசியல் பண்ணக்கூடியதுதான் இன்னைக்கு வந்து பார்க்க முடியுது. அதனால் கோயில் விஷயங்களில் தயவு செய்து கோயிலுடைய பக்தர்கள் ஆன்மீக அன்பர்களுடைய அறிவுரையை கேட்டு அதன்படி இந்த அரசு நடக்கும் என்றால் அதுதான் வந்து உண்மையாக மக்களுக்கான அரசாக இருக்க முடியும். நன்றிங்க.
மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டுல தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இது பத்தி உங்களுக்கு
கோயிலுக்கு மத்திய பட்ஜெட் எல்லாம் பேசலாமா? கோயில் சம்பந்தமான விஷயம்.
இல்ல மேடம், கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம் மேடம்.
வெளியே வந்து
சங்கரன்கோயில் முத முதல்ல வந்திருக்கீங்க, உங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சங்கரன் கோயிலுக்கு முன்னாடி கூட வந்து இடைத்தேர்தல் நின்ற போது பிரச்சாரத்துக்கே வந்திருக்கு.
இல்ல எங்களுக்கு இல்ல எங்களுக்கு ஒரு வாய் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சொல்லுங்க.
இல்ல, அதான் மத்திய அரசு
மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்டிருக்குங்கிறாங்க, தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லைங்கிறாங்க. இதற்கு எல்லாமே முந்தா நாள் வந்து மத்திய நிதியமைச்சர் பாராளுமன்றத்துல பதில் கொடுத்திருக்காங்க. ஒரு மாநிலத்தோட பெயரை சொல்லல அப்படின்னு சொன்னா அங்க நிதி வழங்காம புறக்கணிக்கிறதா அர்த்தம் இல்ல. இதற்கு முன்பாக திமுக கூட்டணியில் இருந்த போது கூட எத்தனை முறை பட்ஜெட் போட்டார்கள், எத்தனை முறை மாநிலத்தோட பேரை சொன்னாங்க. ஏன் சட்டமன்றத்திலே இங்கு நிதியமைச்சர் பட்ஜெட் கொடுக்கும் போது எல்லா மாவட்டத்தோட பேரை சொல்றாரா? மாவட்டத்தோட பேரை சொல்லனா அந்த மாவட்டத்துக்கு நிதி போகாதா? இதெல்லாம் ஒரு குழந்தைத்தனமான பேச்சு. ஒரு அரசாங்கத்தை வந்து நடத்தக்கூடியவர்கள் ஒரு இடத்தோட பேரை ஒரு மாநிலத்தோட பேரை சொல்லலைன்னா அந்த திட்டம் அங்க செயல்படுத்த முடியாம போயிருமா? விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாருன்னா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு சேர்த்தான் கொடுக்குறாரு. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற நிறுவனத்துக்கு சேர்த்துதான் பண்றாங்க. இருபது லட்சம் ரூபாய் இன்றைய முத்ரா கடன் உதவி திட்டம் உயர்த்தப்பட்டிருக்க கடன் வரமுன்னா அது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் சேர்த்துதான். இங்க அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், ரயில்வே திட்ட பணிகள் எங்க எந்த மாநிலத்துல இல்லாத அளவுக்கு அதிகமான ரயில் நிலையங்கள் அம்ருத் திட்டத்துல தமிழ்நாட்டுலதான் செயல்படுத்தப்படுகிறது. சாகர்மாலா திட்டத்துல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மறைத்து விட்டு திமுக அரசு என்ன எதிர்பார்க்குது? எந்த பணமா இருந்தாலும் பணமா அவங்க கையில கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. எப்படி இவங்க எல்லாம் ஒவ்வொரு அமைச்சரவையிலையும் அப்படியே தனித்தனியா வெட்டிக்கிறாங்க, அங்கிருந்து இத்தனை எங்களுக்கு இத்தனை உங்களுக்கு என்ன, அந்த மாதிரி மத்திய அரசு நேரடியா பணத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் யாருக்கு எந்த உதவி தேவைப்படுகிறதோ அதை நேரடியாக ஒரு பைசா கூட குறையாமல் நேரடியாக ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என நினைக்கிறார். அதுதான் இவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. எங்க கிட்ட கொடுத்துட்டா நாங்க அதுல எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணிட்டு மீதி ஏதோ கொஞ்சம் கொடுப்போம், ஆனா பிரதமர் நேரடியா கொடுத்துறாரு அப்படிங்கிற வயித்தெரிச்சல் தான் இன்னைக்கு இந்த விமர்சனத்துக்கு காரணம்.
மத்திய நிதியை வாங்கி இவங்க வேற திட்டங்களுக்கு பயன்படுத்துவதாக
ஒரு சில திட்டங்கள் அப்படி இருக்கு. ஏனென்றால் குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக அவங்க தொழிலுக்காக கொடுக்கின்ற நிதியை எடுத்து அரசு இவர்களுடைய சொந்த திட்டத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இது தொடர்பா சிஏஜி அறிக்கை எல்லாம் கூட அவங்களுக்கான தகவல்களை கொடுத்திருக்காங்க. அதனால இதுல முழுமையான தகவல்கள் கிடைச்சதுக்கு பின்னால நாங்க அந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். ஆனால் நிச்சயமாக மத்திய அரசு ஒரு திட்டத்துக்கு கொடுக்கின்ற நிதியை எடுத்து மற்ற திட்டங்களுக்கு இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது.
மேடம், இந்த ராகுல் காந்தி.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாத்தினா சரியாயிருமா?
இவங்க வழக்கமா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே தொடர்ந்து அண்ணாமலை இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல உண்மைதான், திராவிட மாடல் அரசு அப்படிங்கறதுல ஏதாவது ஒரு குற்ற செயல்கள் நடந்தா யாராவது ஒருத்தங்களை புடிச்சு என்கவுண்டர் போடணும், இல்லைன்னு சொன்னா ஆபீசரை மாத்தணும். அதுக்காக மக்களுக்கு வந்து நாங்க எல்லாம் சரி பண்ணிட்டோம்னு காட்டுறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது சீரழிந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்தா ரவுடிகள் அரசு அப்படிங்கிறதா மக்கள் சொல்லுவாங்க. இப்போது மீண்டும் ஒரு முறை திமுக அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.